வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் பார்த்தோன்னா நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் சனிக்கிழமை சேவல் சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். நம்ம சந்தை வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேயே நம்ம சந்தை அமைச்சிருக்குதுங்க. நம்ம சந்தை வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வார சந்தைங்க. சனிக்கிழமை நைட்டு வந்து பார்த்திங்கன்னா அதிகாலை ரெண்டு மணிலேருந்து சந்தை நடக்க ஆரம்பிச்சிருது. காலையில் எட்டு மணி வரைக்கும் சிறப்பாக சந்தை நடக்குதுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த வாரம் சேவல் விலை நிலவரத்தை பற்றி தெரிஞ்சிக்கலாம். அதுக்கு முன்னாடி இதான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்குன்னு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம வார வாரம் போடுற வீடியோ தொடர்ந்து இருப்பேனுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த வாரம் சேவலோட வெயிட்டு விலை நிலவரத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த கொக்கு வெள்ளோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா மூணு தொள்ளாயிரங்க. சேவல்காரர் சொன்ன ரேட்டு ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காருங்க சேவல்காரரு. சேவல் வந்து பார்த்திங்கன்னா பறவை நல்லா இருக்குதுங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. இது மாதிரி சேவல் வேணும்னா கூட நம்ம சந்தைக்கு வார வாரம் நடக்கிற சந்தைக்கு வந்தோம்னா பார்த்து எடுத்து. இது பார்த்திங்கன்னா இது ஒரு சொல்லிங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பறவைங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. கடுத்தடை தான் போட்டு வச்சிருக்கு, பொட்டைக்கு எதுவும் போடலங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி நல்லா லைனேஜ் உள்ள சேவல் வேணாலும் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து பார்த்து எடுத்துக்கலாம். இந்த மயிலோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஏழு ரூபா சொல்லியிருந்தாருங்க. பாருங்கள், வால்கட்டு எல்லாமே கால் எல்லாமே நல்லா இருக்குது. ஏழாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காரு. வேணா ஒரு ஐநூறு ஆயிரம் ரூபா கூட குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா பறவை பார்த்துட்டு கூட நம்ம ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவல் பாருங்கள், பிடிச்சா நம்ம இது மாதிரி வேணும்னா கூட. இந்த சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரம் ரூபா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தரமான சேவலுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. நம்ம பறவை வச்சு பார்த்துட்டு கூட பறவை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு பறவை நல்லா இருந்துச்சுன்னா கூட ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. மேக்ஸிமம் எல்லா சேவலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பறவை வச்சு பார்த்துட்டு தான் பிடிச்ச ரேட்டு பேசி. இந்த கொக்கு வெள்ளாட விலை வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவல் வந்து பார்த்திங்கன்னா பறவை நல்லா இருக்குதுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. வேணா கூட நம்ம பறவை வச்சு பார்த்து கூட சேவலை பிடிச்சா எடுத்துக்கலாங்க. வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலு நூறுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி சேவல் வேணும்னா கூட நம்ம சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. இந்த கீரியோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரரூபா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவல் வந்து பார்த்திங்கன்னா பொட்டைகளே எதுவும் போடலைங்க, கட்டுத்தை தான் போட்டு வச்சுருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ லைன் நல்லா லைனேஜுங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாரு. இது மாதிரி கீரி வேணும்னா கூட நம்ம சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா முன்ன பின்ன அனுசரிச்சு. இந்த மயிலோட விலை வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரரூபா சொல்லியிருக்காருங்க சேவல்காரரு. சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா லைனேஜ் உள்ள சேவலுங்க, நல்லா தரமான சேவலுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. வேணால் ரெடி கண்டிஷனில் இருக்குதுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. நீங்கள் பறவை பார்த்து கூட ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஹை குவாலிட்டியில் வேணுனாலும் சேவல் இருக்குது, பார்த்து எடுத்துக்கலாங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ரூபா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா மூணு எட்நூறு சொல்லியிருக்காரு. சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா லைனேஜ் உள்ள சேவலுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. பொட்டைக்கு எதுவும் போடலங்க, கட்டுத்தரை தான் போட்டு வச்சுருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க சேவல். இந்த சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஆறுரூவா சொல்லியிருக்காருங்க சேவல்காரரு. சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தரமான சேவலுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ல நல்லா லைனேஜுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. பறவை நல்லா இருக்குதுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பொட்டைக்கு போகிற மாதிரி வேணும்னா கூட இது மாதிரி வந்தோம்னா கூட சந்தையில் பார்த்து எடுத்துக்கலாங்க. இந்த மயிலோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரரூவா சொல்லியிருந்தாங்க சேவல்காரங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா லைனேஜுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. மயில் மயிலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலு இரநூறு சொல்லியிருக்காருங்க. இது மாதிரி சேவல் வேணும்னா கூட எடுத்துக்கலாங்க. பொட்டைக்கு போகிறதாங்க இல்லை விளையாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய சேவல் இருந்தாலும் இது மாதிரி வேணும்னா கூட நம்ம சந்தைக்கு வந்தோம்னா பார்த்து. இந்த சுள்ளியோட விலை வந்து பார்த்திங்கன்னா எட்டாயிரரூபா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரங்க. வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலு தொள்ளாயிரங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொட்டைக்கு போகிறதுக்கு நல்ல லைனேஜ் உள்ள சேவலுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி வேணும்னா கூட நம்ம சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்திங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவல் பார்த்து மயிலோட விலை வந்து பார்த்திங்கன்னா நாலு முந்நூறு சொல்லியிருந்தாருங்க. வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலு ரூபா நாலு கிலோ சொல்லியிருக்காருங்க சேவல்காரங்க. சேவல் பிடிச்சுன்னா கூட ரேட்டு நம்ம பேசி எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி சேவல் வேணுன்னா கூட சந்தைக்கு வந்தோம்னா எடுத்து. இந்த கீரையும் பார்த்திங்கன்னா விற்பனைக்கு தான் கொண்டு வந்திருந்தாங்க. கீரையோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலு தொள்ளாயிரங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா எட்டு ரூபா கொடுத்துருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரங்க. இது வந்து பார்த்திங்கன்னா விளையாட்டுக்கும் பயன்படுத்திக்கலாங்க, பொட்டைக்கும் போகிறதுக்காக ஆகுங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி சேவல் வேணால் கூட. இந்த சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா எட்டு ரூபா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலு முந்நூறு சொல்லியிருந்தாருங்க வெயிட்டு. வெ விலை வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பேடு வேணால் பொட்டைக்கு போகிறதுக்கு கூட ஆகுதுங்க. வேணும்னா கூட சந்தைக்கு வந்தோம்னா இது மாதிரி சேவலை எடுத்துக்கலாங்க. இந்த மயிலோட விலை வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரம் ரூபாய் சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தரமான சேவலுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி சேவல் வேணும்னா கூட சந்தைக்கு வந்து பார்த்து எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க இந்த சேவல்காரரு. சேவல் பிடிச்ச கூட நம்ம ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. இந்த காகமும் பார்த்திங்கன்னா விற்பனை தான் கொண்டு வந்தாருங்க. இப்போ காகத்தோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு நூறுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரங்க. விலை விலை வந்து பார்த்திங்கன்னா ஏழு ரூபா சொல்லியிருக்காரு. சேவல் வந்து பார்த்திங்கன்னா பறவை நல்லா இருக்குதுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. பறவை பார்த்து கூட நம்ம ரேட்டு எதுவும் முன்ன பின்ன குறைச்சி. இந்த சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா எட்டு ரூபா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரங்க. சேவல் சேவல் பிடிச்சா கூட நம்ம ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா லைனேஜுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் பறவை பார்த்து கூட ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவல் நல்லா தரமான சேவலுங்க. இந்த பூதியும் பார்த்திங்கன்னா விற்பனை கொண்டு வந்தாருங்க நண்பர். விலை வந்து பார்த்திங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருந்தாருங்க பூதியோட விலை. பறவை நல்லா இருக்குதுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. நீங்கள் பறவை பார்த்து கூட ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி சேவல் வேணுன்னா கூட நம்ம சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அனுசரித்து கொடுக்கலாம். இந்த டைப்லாங்க பார்த்திங்கன்னா விற்பனைக்கு தான் கொண்டு வந்தாருங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா பதினெண்டு ரூபா சொல்லியிருக்காருங்க சேவல்காரங்க. நம்ம இது மாதிரி பிடிச்சா கூட ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. வெயிட் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு இரநூறு மாதிரி சொல்லியிருக்காரு. வேணா என்ன வெயிட்டுன்னு தெரில.
சேவல்காரர் சொன்ன வெயிட்டு அதுதாங்க. பாருங்கள், நல்ல தரமான காகம் ஒன்று இருக்குது, உச்சிப்பு கொண்டையில் இருக்குது. இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரரூவா சொல்லியிருக்காருங்க. வெயிட்டு வந்து பார்த்திங்கன்னா மூணு எட்டு எட்நூறு மாதிரி சொல்லியிருந்தாரு சேவல்காரங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தரமான சேவலுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி வேணும்னா கூட நம்ம கொங்கணாபுரம் சந்தைங்க தான். பாருங்கள், இந்த மயிலும் வந்து பார்த்திங்கன்னா விற்பனைக்கு தான் கொண்டு வந்தாருங்க. சாரி கீரிங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டாயிரரூவா கொடுத்துருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. ஒரு பத்து மணினா கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். நம்ம ரேட்டு பேசிக்குள்ளே எடுத்துக்கலாங்க. சேவல் பிடிச்சா இந்த ரேட்டு தான் ஆகுங்கிற மாதிரி பிடிச்சா நம்ம ரேட்டு பேசி எடுத்துக்கலாம். விலையும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளி மாநிலத்துலேருந்து வியாபாரிங்க நிறையா வந்திருந்தாங்க. வந்து பார்த்திங்கன்னா ஆந்திரா, கர்நாடகாவிலேருந்து கூட நிறையா நம்ம சந்தைக்கு வியாபாரிக்கு சேவல் எடுக்கிறதுக்காக வந்திருந்தாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் விற்பனை வாய்ப்பும் கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சுங்க. விலையும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா சூடாக போயிட்டு இருந்துச்சுங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரரூவா சொல்லியிருந்தாருங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா லைனேஜுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. சேவல் பிடிச்சா கூட ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. இது மாதிரி உள்ள நல்லா லைனேஜ் உள்ள பொட்டை இல்லை சேவல் வேணும் அப்படின்னா கூட நம்ம சேலம் கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்தீங்கன்னா ஓரளவு. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரரூவா சொல்லியிருக்காருங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா லைனேஜுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க சேவல்காரரு. சேவல் பிடிச்சா கூட நம்ம ரேட் பேசி எடுத்துக்கலாங்க. விலை பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி நல்லா லைனேஜ் உள்ள சேவல் நம்ம சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா வாரம் வாரம் வருதுங்க. வேணுங்கிற நண்பருக்கு நம்ம இது மாதிரி சேவல் வேணும்னா கூட வந்தோம்னா கூட பார்த்து. இந்த சேவல் பார்த்திங்கன்னா காகம் கூவத்தாடியில் இருக்குதுங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா ஏழாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காருங்க சேவல்காரரு. சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலு இரநூறு மாதிரி சொல்லியிருக்காங்க. இது மாதிரி வேணும்னா கூட நம்ம சந்தைக்கு வந்து பார்த்து எடுத்துக்கலாங்க. பறவை வச்சு பார்த்துட்டு கூட ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா சேவலுக்கு ஒரு ரொம்ப ஃபேமஸான சந்தைங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா வார வாரம் ஒரு எழுநூறு எட்நூறு சேவலுக்கு மேலே நம்ம சந்தைக்கு வந்துக்கிட்டு இருக்குது. விற்பனைக்கும் வருதுங்க. விற்பனை வாங்கிட்டு போகிறதுக்கு வராங்க, விற்பனைக்காகவும் கொண்டு வராங்க. வெளி மாநிலத்துலேருந்து வியாபாரி அதிகமாக நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு நிறையா. இந்த சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சரை கிலோ சொல்லியிருந்தாருங்க சேவல்காரங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா பறவை வந்து பார்த்திங்கன்னா ச நல்ல பறவைங்க. வேணால் இது பொட்டைக்கு போகிறது ஆகுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி வெயிட் உள்ள இப்போ சேவல் பொட்டைக்கு போகிற மாதிரி இருந்தால் கூட எடுத்துக்கலாங்க வந்தால். இந்த காகமும் விற்பனைக்கு தாங்க கொண்டு வந்தாருங்க. இந்த காகத்தோட விலை வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரங்க. வெயிட் வந்து பார்த்திங்கன்னா மூணு தொள்ளாயிரம் மாதிரி சொல்லியிருக்காங்க சேவலோட வெயிட்டு. இது மாதிரி காகம் வேணும்னா கூட நம்ம சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. சந்தை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும். நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு வியாபாரி இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் அதர் ஸ்டேட்லேருந்து கூட நிறையா வராங்க. ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா இது மாதிரி நிறையா மாநிலத்துலேருந்து கூட வராங்க. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா வேறு நம்ம கிருஷ்ணகிரி, தருமபுரி இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மதுரை, விருதுநகர் இது மாதிரி திண்டுக்கல் வெளியிலேருந்து கூட ஈரோடு இது மாதிரி இந்த கூட நிறையா நண்பர்கள் நம்ம சந்தைக்காக சேவல் வாங்குறதுக்கு வராங்க, சேவல் கொண்டு வராங்க. என்ன பார்த்திங்கன்னா எல்லா உள்ள லைனேஜ் உள்ள சேவலுமே பார்த்திங்கன்னா நல்லா வருதுங்க. பொட்டையாகட்டுங்க, இல்லை வந்து பார்த்திங்கன்னா சேவலாகட்டும், நல்லா லைனேஜ் உள்ள சேவலாக விளையாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய நல்லா தரமான சேவலாக நிறைய நம்ம சந்தைக்கு வருது. வேணுங்கிற நண்பர்கள் நம்ம காலையில் நடக்கிற கொங்கணாபுரம் சந்தைக்கு சனிக்கிழமை அதிகாலை ரெண்டு மணிலேருந்து நம்ம சந்தை வந்து பார்த்திங்கன்னா காலையில் எட்டு மணி வரைக்கும் நல்லா சிறப்பாக நடக்குதுங்க. சேவல் வாங்கணும் இல்லை விற்கணும் அப்படின்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தை தாங்க நம்ம சேவலுக்கு பெஸ்ட்டான சந்தைங்க.